Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்த யோவான் 15ஆம் அதிகாரம் 8வது வசனம். பரிசுத்த யோவான் 15ஆம் அதிகாரம் 8வது வசனம். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராயிருப்பீர்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு உண்டாகட்டும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராயிருப்பீர்கள். நாம் எப்போதுமே பிதாவை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். ஏசப்புக்கு சீஷராக இருக்க வேண்டும். எப்பொழுது? கனி கொடுக்கும்போது தான். கர்த்தருக்கென்று நாம் பரிசுத்தமாய் வாழ்வது, கனி கொடுப்பது. வரங்கள் இந்த பூமியில் நாம் செயல்படுவதற்கு அவசியம்தான், அது இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த பூமியில் மாத்திரமல்ல, பரலோகம் போய் சேர்வதற்கும் நமக்கு சந்தோஷமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கும் பரிசுத்தாவின் கனி நமக்கு ரொம்ப அவசியமாக இருக்கிறது. கனிகளில் வித்தியாசங்கள் எத்தனையோ இருக்கிறது. அது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸில் இருக்கிறது. அத்தனை கனிகளையும் நாம் கர்த்தருக்காக வாழ்ந்துதான் ஆக வேண்டும். நமக்கு விரோதமாக ஒரு கூட்டம் கூடுகிறார்கள் என்றால் அவர்களுடைய சுபாவம் கூடுகிறார்கள், நம்முடைய சுபாவம் சேர்க்க வேண்டும். அவர்களுடைய சுபாவம் பிரிக்க வேண்டும், நம்முடைய சுபாவம் சேர்க்க வேண்டும். அவர்களுடைய சுபாவம் அழிக்க வேண்டும், நம்முடைய சுபாவம் சேர்க்க வேண்டும். அவர்களுடைய சுபாவம் தூக்கி போட வேண்டும், நம்முடைய சுபாவம் சேர்க்க வேண்டும். கர்த்தர் நம்மில் அந்த சுபாவமான கனியை கரெக்டாக பார்த்துக்கணும். அப்போதான் நாம் சீஷர் என்று சொல்லுகிறதுக்கு அர்த்தமே இருக்கிறது. இன்று சீஷர்கள் யார் என்று தெரியாமல் போய்விட்டது. வேதத்தை தூக்குகிறவர்கள் எல்லோரும் சீஷர்களாகிவிட்டார்கள். அந்த காலத்தில் சொல்லுவார்கள், பைபிள் எப்படி இப்பொழுது நிறைய பேர் வைத்திருக்கிறார்களோ, வைத்திருக்கிறவர்களெல்லாம் மூலிகைகள்னு சொல்லுகிறார்களோ, ஸ்பேனர் வைத்திருக்கிறவர்களெல்லாம் மெக்கானிக்கல் என்று சொல்வார்கள் அந்த காலத்தில். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராயிருப்பீர்கள். ஆட்டோமேட்டிக்காக நாம் கர்த்தருக்கென்று உண்மையாக வாழ்கிற அந்த மனப்பக்குவம் நமக்குள்ளே கொண்டு வர வேண்டும். சில இடங்களில், சில குடும்பத்தில், சில பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா தன்னுடைய குடும்பத்தை நன்றாய் கவனித்து நடத்தக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஜெபிக்கணும், பைபிள் படிக்கணும், பாட்டு பாடணும், முட்டி போடணும், இப்படி நடத்துகிற எத்தனையோ பேர் இருக்க தான் செய்கிறாங்க. கர்த்தருடைய நாமத்துக்காக நான் சொல்கிறேன், சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பைபிளே இல்லாமல் எதையாவது பார்த்து கஷ்டப்பட்டு படித்த காலங்கள்லாம் அந்த நாட்கள் இருந்துச்சு. இப்போதெல்லாம் பைபிள் ஈஸியாக எல்லாத்துக்கும் கையில் கிடைக்குது. ஆனால் பைபிள் படிக்கிறதுக்கு நிறைய பேருக்கு நேரம் இல்லை.
நாம் கர்த்தருடைய சீஷர்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவன் விரும்புகிற சீஷர்களாக இருக்கிறோமா, கனி கொடுக்கிறோமா என்று பார்த்தால் அதில் தான் தவறுகிறோம். நிறைய பேருடைய வாழ்க்கை கனி கொடுக்காத ஒரு வாழ்க்கையாய் ஓடிக்கொண்டிருப்பதுக்கு ஒரு காரணம் மனம் போன போக்கில். நம்ம எதாவது சொன்னால் இவங்க எதாவது தப்பாக நினச்சிக்கிட்டா என்ன பண்ணுறது? இது ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி கடைசி நாள், இந்த மாதத்துடைய கடைசி நாள். மிகுந்த கனி கொடுங்க, அப்படி சீஷராக இருங்க. புதிய மாதத்தின் ஆசீர்வாதத்தை சுதந்து கொள்வீர்கள். மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். தேவைக்கு என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே, இந்த மாதத்தோட தேவைகள் வருது, என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே, குடும்பத்தை கவனிக்கணுமே, கடன்களை அடைச்சிடணுமே, எல்லா தேவைகள் நிறையா இருக்கிறது, பிள்ளைங்க படிப்புக்கு தேவை இருக்கிறது, என்ன செய்ய போகிறேன்? ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். கனி கொடுங்க, பரிசுத்தமாக இருந்துருங்க. உங்கள் வார்த்தையில் பரிசுத்தம் இருக்கட்டும், சிந்தனையில் பரிசுத்தம் இருக்கட்டும், எண்ணத்தில் பரிசுத்தம் இருக்கட்டும், கரெக்டாக இருந்துடுங்க. ஆண்டோடைய அற்புதமான பரிசுத்த பிரசன்னம், நீங்கள் ஏசப்பாவுக்கு சீஷர்களாக இருப்பீங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஒரு விஷயத்த, நீங்கள் இந்த கனிகளில் கரெக்டாக இருந்துட்டாலே போதும், உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு உயர்வு வந்துடும். இந்த மாதம் அப்படின்னு சொன்னால் செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஒரு உயர்வு வந்துடும். ஏன் தெரியுமா? ஒருவன் எனக்கு ஊழியம் செய்ததில் பிதாவானவர் அவனை கனப்படுத்துவார். ஏசப்பா சொல்லியிருக்கிறார். நாம் அவருடைய சீஷராய் மாறும்போது அவருக்கு ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிடுவோம். நாம் அவருக்கு ஊழியம் செய்ய ஆரம்பித்த உடனே நம்முடைய குடும்பத்துடைய நன்மைகளெல்லாம் நமக்கு வந்து சேரும், குடும்பத்துடைய ஆசீர்வாதங்களெல்லாம் வந்து சேரும், குடும்பத்துடைய தேவைகளெல்லாம் வந்து சேரும், சபையின் தேவைகளெல்லாம் வந்து சேரும். நீங்கள் எங்கே போனாலும் வந்தாலும் உங்களுடைய தேவைகளெல்லாம் நேர்த்தியாக பூர்த்தி செய்யப்படும். திடீர் திடீர் என்று உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரில் நிறைய பணம் வந்து குவியும். எப்படி பணம் வந்துச்சுன்னே தெரியாது. நீங்கள் ஆண்டவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் பண்ணக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ஆண்டவரை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுவீர்கள். உங்கள் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம்ல உங்களுடைய பணத்தில் கர்த்தர் நிறைவாக கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை எப்படி சந்திக்கப்படுச்சுன்னே தெரியல, ஏசப்பா எங்களுடைய தேவைகளை சந்திச்சார் என்று சொல்ல கிருபை செய்வார். கனி கொடுங்கள், கனி கொடுங்கள். நிறைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பிதாவுக்கு பிரியமாய் நடந்துக்கிட்டீங்கனாலே, ஏசப்பாவுக்கு சீஷராக மாறிட்டாலே, அப்படியே இருந்து அப்படியே விட்டுட்டு நீங்கள் கடனாக இருந்துருங்க அப்படின்னு விட்டுருவாரா கர்த்தர்? நீங்கள் துன்பமாக இருங்க, கர்த்தர் விட்டுடுவாரா? நீங்கள் துயரமாக இருங்க, விட்டுடுவாரா? நீங்கள் நோயாக இருந்துட்டு போங்க, விட்டுடுவாரா? நீங்கள் வந்துட்டு உங்கள் சொந்தக்காரர்களுக்கு மத்தியில் நீங்கள் ஒன்றும் இல்லாமல் போயிடுவீங்க அப்படின்னு கர்த்தர் விட்டுடுவாரா? கிடையாது. நீங்கள் மிகுந்த கனி கொடுப்பதினால் பிதாவுக்கு மகிமையாக இருப்பீர்கள், கர்த்தருக்கும் சீஷராக இருப்பீர்கள். உங்களுடைய கடன்கள் இல்லாமல் போகும், தேவைகள் சந்திக்கப்படும், பிள்ளைகளுடைய லைஃப் செட்டில் ஆகும், உங்களுடைய கடன்கள் மாற்றப்படும், உங்களுடைய அற்புதமான தேவைகள் சந்திக்கப்படும், சந்தோஷம் உண்டாகும், சமாதானம் உண்டாகும், பணம் உண்டாகும், நிம்மதி உண்டாகும், ஆத்துமாக்கள் உண்டாகும், ஆஸ்வதிக்கப்படுவீங்க, நீங்கள் பலத்தால் இடைக்கட்டப்படுவீங்க.
இந்த ஆகஸ்ட் 31 கர்த்தர் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை கர்த்தர் வச்சிருக்கிறத உங்கள் கண்கள் காண கர்த்தர் அருள் புரிய போகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாம் மகிமைப்பட்டோம். அதான் அவர் திரும்ப திரும்ப சொல்லுகிறார், நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கு சீஷராக இருப்பீர்கள். நம்ம கர்த்தர் விரும்புகிற கனியை மாத்திரம் நம்ம கொடுத்துட்டா போதும், பிதா ஆட்டோமேட்டிக்காக பார்ப்பார். என் பிள்ளை எவ்வளோ அன்பாக இருக்குது பாரு, என் மகன் என் மகள் எவ்வளோ உண்மையும் உத்தமமாக இருக்கிறாங்க, இவங்களை நான் ஆசீர்வதிக்காமல் விட்டுடுவேனா? இந்த பட்டணத்தில் இவங்களுக்கு சொந்த இடத்த தராமல் விட்டுருவேனா? இவங்க தேவைகளை சந்திக்காமல் விட்டுடுவேனா? இவங்களுடைய குறைவுகளை நிறைவாக்காமல் விட்டுடுவேனா? இவங்க ஆத்மாக்களை தராமல் விட்டுடுவேனா? இவங்களை இன்னும் பலத்தை இடைக்கட்டாமல் விட்டுடுவேனா? இப்படி நோயாக இருக்க விட்டுடுவேனா? நான் இவர்களை ஆசீர்வதிக்கப் போகிறேன் என்று கர்த்தர் உங்களுடைய பக்கத்தில் இறங்கி வரப்போகிறார். அன்பு தகப்பனே, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராக இருப்பீர்கள் என்ற வார்த்தையின் பிரகாரமாய், இந்த வார்த்தையின் பிரகாரமாய் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஆண்டின் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் 31ஆம் தேதியில் மிகப்பெரிய நன்மைகளை பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால இன்னும் இவர்கள் ஆசீர்வாதத்தை பார்க்கட்டும், அற்புதங்கள் காணட்டும். செப்டம்பரில் மிகப்பெரிய நன்மைகளை இவருடைய வாழ்க்கையில் கொண்டு வர கர்த்தர் இரக்கம் செய்வதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.